அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இப்போ வந்து புர்கா நியூ கலெக்ஷனை பார்த்துருவோம். கோட் மாடல் இது, ஜூம் மெட்டீரியல். இது வந்து ஜூம் கிளாத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கோட் மாடல், சின்ன சின்ன ஸ்டோன் வச்சு ட்ரெண்டிங்காக இது போயிட்டுருக்கு. நல்ல கிரே கலர் இது, டார்க்காக இருக்கும். இது லைட் வெளிச்சத்தில் அப்படி இருக்குது. சூப்பரான இது வந்து கோட் மாடல் இது, அருமையாக இருக்கும். அப்படியே பார்த்த உடனே வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க, அதே மாதிரி இருக்கும். இது பார்ட்டி வேர் கலெக்ஷன். இது சூப்பராக இருக்கும். அருமையான கலெக்ஷன் நிறைய இருக்குது. என்னால் தான் போட முடியல. நான் வந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நிறைய புர்கா கலெக்ஷன் இருக்குது. இது வந்து சிஒய் கிளாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கோட் மாடல். இதுவும் பார்ட்டி வேர் கலெக்ஷன். இதுவும் வந்து அப்படியே பல பல பலன்னு அப்படியே பார்த்த உடனே அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அருமையான சிஒய் கிளாத்தில் வந்து அருமையாக இருக்குது. போட்டிருக்கிறதே இது தெரியாது, அப்படியே ஜொலிக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து இது மேட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்பி கம்பியாக அந்த ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அப்படியே லைட்டாக இருக்கும், போட்டிருக்கிறதே தெரியாது. இதுவும் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் சூப்பராக இது கலெக்ஷன் இருக்குது. ஃபிஸ்கட் மாடல்லையும் இருக்குது. இப்போ வந்து துபாய் ஷால், துர்க்கி shawl, aari work shawl, Malaysian shawl, India shawl, நிறைய ஷால் வகைகள் வந்து நிறையா இருக்குது. அது மாதிரி புர்கா கலெக்ஷன் வந்து நியூ கலெக்ஷன் சூப்பராக இருக்குது, நிறைய இருக்குது. அடுத்த வீடியோவில் புது கலெக்ஷன் புர்கா ஷாலும் புர்கா கலெக்ஷனும் பார்த்துருவோம். Thank you for வாட்சிங். பபாய்.